அழகே நண்பா குஞ்சுமணி வேலனார் நண்பா வந்தானோ உன சிவனார் நண்பா வந்தானோ உன சிவனார்.
சாமி.
கருப்புற வழிக்காக வழிக்கு காட்டு வந்து மரமாக நின்றுவார். கருப்புற வழிக்காக வழிக்கு காட்டு வந்து மரமாக நின்றுவார்.
ஆயா பாத்துக்கிறாங்க ஆயால.
நண்பா புள்ளி மயில் வேலனே.
அப்படி
அண்ணா சத்தியமா சொல்றேன், நீ என்னை கொல்ல வந்து கூத்துவேன்.
ஐயோ, உன்னை தடுக்கதான் வந்தேன்.
கேளு, அவன் அடிக்கிறவனுக்கு போய் காசு கொடுத்துப்புட்டு
அடி வாங்குறேன் நானு.
தடுத்து நிறுத்துங்கப்பா.
அடுத்து எங்க நிறுத்து?
அழுவாத, அழுவாத, அழுவக்கூடாது. சரி, தொடர்ந்து உற்சாகமா நடத்து.
சரி, மறுபடியும் 20 எனக்கு கொடுத்துங்க.
அப்புறம் அப்புறம் காலையில
அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஏய், யாரோ கேட்டு வாங்கிட்டு வர்றேன்.
என்னடா கேட்டு வாங்கிட்டு வர? என்ன கேட்டு வாங்கிட்டு வர?
அக்கா சித்ராக்கா அங்க வந்தீங்கன்னா மௌத்தாஜில் வந்துடும்.
உள்ளூர்காரப்பா.
ஆஹா, மெல்ல நட மெல்ல நடமே. ஏங்க ஆனா வாத்துக்கோழியாட்டம் ஏன் துருதுருப்பா இப்படி எடுத்து
என்னடா நல்லா நட. ஏன்னா அந்த அக்கா நடக்கிறது அப்படியே தெரியுது உனக்கு.
அது ஏன் காலு கொஞ்சம் எட்டி வச்சா சரியா போயிடும்.
கவலா யாரா எவள யார் எவள
சாமி ஏவலாம் ரைட் விடு.
நலம் தானே
ஏன் ஜோத்திங்கன்னா அண்ணன் முடிஞ்சு நல்லா இருக்கிறேங்க.
வாழ்ந்திருப்பாய வையகத்தில்.
கேன கூதி என்ன வாழ்ந்துருப்பாய் நீ சொல்ற?
அப்புறம்
என்ன நீ வாழ்ந்துருப்ப? அந்த ஆண்டவன் சொல்லணும். எனக்கு பாலுக்கு 10 ரூபா கொடுத்தாங்களா அவங்க சொல்லணும் நீ நல்லா இருக்கா கோமாளி அப்படின்னு.
சரி
ஏன் பேத்த கூதி 5 ரூபாய்க்கு வருமானம் இல்ல? ஏன்னா ஒரு டீ வாங்கி கொடுத்தியா நீ?
இல்ல
ஒரு ஆஞ்சு பாக்கெட் தான் கொடுத்தியா?
இல்லப்பா
ஒரு 5 காதுக்கு வழி இல்லாத வந்து வெளியே வந்து சட்டார் சட்டார் அடிச்சு விட்டு வாழ்ந்துருப்பாய் அப்படிங்கிறான். ஆளும் மகர கூதியம் போயிறாங்க.
மற்றொருத்தில பேசுவது
இல்ல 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 இல்ல. ரைட் விடு.
ஓடிக்கலாம்.
கொன்று விட வந்திருக்கிறதை.
நான் மென்று விடுவேன் ஜாக்கிரதை.
என்னடா காலையில் போய் மெல்றா ஞாயிற்றுக்கிழமை
ஏய், நான் கறி திங்காதவன்டா, சைவிஸ்.
தெய்வமா இருக்கட்டும்.
ஆனா பன்னிக்கறதே 3 கிலோ.
ஏன்னா கறியா திங்க மாட்டேனா?
அது பன்னிக்கறி கறின்னு சொன்னதாரு அப்படியே வாயில் விட்டா லபுக்குன்னு உள்ள ஓடி போயிடும்.
அப்புறம் ஏன்னா அப்ப பன்னிக்கறி கறி இல்லையா?
நான் கறி திங்க மாட்டேன், பாரு தான் திம்பேன்.
ஆ பண்ணி கறி என்ன வார என்னடா ரெண்டும் ஒண்ணுதாப்பா.
அது மட்டும் இல்லை, நம்மளை
சரி ஆ
உலகமெங்கும் ஒளிபரப்பக்கூடிய நமது தனம் வீடியோ அவர்கள், அதாவது தனம் வீடியோ அவர்கள் நம்மளை, அதாவது என்ன சேனல்னா தனம் சேனலா, தனம் சேனல் அவர்கள் நம்மளை
ஓஹோ
dhanam therukoothu video, dhanam therukoothu video.
dhanam therukoothu video, அதாவது நம்மளை தெருக்கூத்து நாடகத்தை உலகமெங்கும் பரப்பக்கூடிய நாம் தனம் தெருக்கூத்து வீடியோ நம்மளை கலைக்குழுவை நாடகத்தை எடுப்பதற்காக வந்திருக்கிறாங்க.
ஆ ஆமா
அவரை செய்யும் தொழிலாகப்பட்டது மேன்மேலும் ஓங்கி வளர எல்லாம் அல்ல இறைவனுடைய அருள் பெற்று சுகத்தோடு வாழ்ந்திருக்க நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
ஆ ஆ
துருவன். அது மட்டும் இல்ல, நமது துருவன் அவர்கள் அவங்க சொத்திலிருந்து எனக்காக 20 ரூபாயும், உன் பேர் என்ன?
ஆ ஆ
செல்வகுமார் விஜயா அவர்கள் சொத்திலிருந்து எனக்காக 20 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துக்கிறாங்க.
ஆமா
நமது துருவனாகப்பட்ட 20 ரூபாய் கொடுத்த காரணத்தினால அடுத்த வருஷம் இவர் டாக்டரா போகட்டும் போங்க.
ஆ ஏய் அடுத்த
அடுத்த இவனுக்கு ஊசி நீ போடுற லேச ஊசி.
என்ன ஊசி? விஷ ஊசி.
அவரது குடும்பமாகப்பட்டது எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் பெற்று சுகத்தோடு வாழ்ந்திருக்க நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
அது மட்டுமல்ல, நான் மேடம் விட்டு வெளியே வந்த உடனே இல்லை என்று சொல்லாமல் படிக்கி அனைவலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் செல்லமாமா அவர்கள்
ஆ ஆ எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க? ஆ என்ன ஊரு?
அனபலையும் தான் சொன்னாங்க.
ரேஷன் ஆதார் கார்டு இருந்தால் கொடுங்க.
ஏய் ஏ அனபலைன்னு வாயில் சொன்ன ஏத்துக்க மாட்டியா?
ம் பேர் மறந்து போய் இல்லை, சட்டார் சட்டார்னு.
அனைவலயத்திலே வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் செல்லமாமா அவர்கள் 6 லட்சத்திலிருந்து 20 ரூபாயும், இன்னும் உடன்பிறவா சகோதரி வழங்கி வரக்கூடிய அருமை சித்திரக்கா அவர்கள் 6 லட்சத்திலிருந்து 20 ரூபாயும், அருமையான தங்கம் இன்னும் குமரனுடைய வேறுபடிக்காக 10 ரூபாயும், இன்னும் அருமை ஐயாவாக வழங்கி வரக்கூடிய அந்த அண்ணன் பேரு, அவங்க பேருங்க ரங்கசாமி.
ஆ ஆ ம் ஆ ம் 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 ஆ பேரு
இன்னும் ரங்கசாமி ஐயா அவர்கள் உனக்கு குத்துறன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
எனக்கு குத்துறமனு சூரிய எடுத்தா நல்லா அப்படி இப்படி குத்தியா? நான் ரெண்டு பசங்க இருக்கிறான், கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் குத்திக்கோ.
மாதவா, அப்படி ரங்கசாமி அவர்கள் 6 லட்சத்திலிருந்து 20 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ சரி.
10 ரூபாய் கொடுக்க மருகணைக்காக ஆயிரமாக வளர்ந்து நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வங்கள் அனைத்துமே பெற்று எந்த ஒரு குறையுமில்லாமல் படிக்கு வாழ வளர நமது கலைமகள் நாடக சபாவின் சார்பாக எல்லா வள இறைவனை என்று பிரார்த்திக்கிறோம்.
ம் ஆ ம் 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 ஆ
ராமஜெயம். அதவா இருந்தாலும் இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு பாளையத்திலே வாழ்ந்து வரக்கூடிய
ம் ம் ஆமா. ம் ம்
பாளையம் தானே
பாளையமா சின்ன சேலமா? அது வேண்டாம். உன்னை கேட்டாங்களா?
மாதவா, பாளையத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அருமரும் தாய்மார்களும் மார்ச்சுமை தாங்கிய பெரியவர்களும் இன்னும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய நமதருமை சகோதர சகோதரிகளும் அனைவட்டு பேருமே ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரு நாள் நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன்னா அண்ணா நோய் அண்ணா மஞ்சள் வாட்டி காட்டிக்கிறீங்களா? அண்ணா நான் சொன்னாலே கேட்டீங்களா? நீங்கள் அன்னதானத்தை ஆள் மூஞ்சி பார்த்தா சோறு போடணும்னு சொன்னல, என்ன கெதி ஆகி போச்சு பார்த்துக்கா. என்ன கெதி ஆகி போச்சு பார்த்துக்கா. அதாவது வவருக்குன்னு கண் சிம்மா கும்முன்னு வவரு நம்ம தின்னாதான் அப்பேற்பட்டவங்களும் அமைத்தி போடும்.
ஏப்பா அப்படி தாய் குலத்தை பத்தி இழிவா பேசுற?
ஏன்டா தாய் குலமா பேய் குலமா இப்படி வந்து வீதியில் கிடக்குதா?
எப்ப கூத்து பார்க்க வந்தாங்க, ஏதோ அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க.
தோகம் வந்தா வீட்டில் படுக்கிறதா?
இன்னும் பூசாரி.
அந்த கோயிலில் இருக்கிற மாலை பூரா வெடிங்காண்டு முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் சத்தியமாக சொல்கிறேன், தெய்வத்தினுடைய அந்த அம்மாவுடைய கழுத்தில் இருக்கிற மாலை எனக்கு மட்டும்தான் போடுறாங்க.
ஆமா இல்லப்பா,
உனக்கு போட முடியலன்னா பார்த்துக்கா.
உனக்கு வந்து மாலை போட முடியல, என்ன காரணம்?
மாலையும் மரியாதையும் நம்மளை விட பெரியவங்களுக்கு அடிச்சா போதும்.
இல்லையே உங்களுக்கு கையிலாகாத.
வேண்டாப்பா,
நீ என்ன வேணாங்கிற போட முடியாது.
இருக்கட்டும். அப்படி இன்னும் அதாவது பரமேஸ்வரங்களா இன்னும் வெங்கடேஷ் பெருமாள் அவர்கள் அவருடைய ஜத்திலிருந்து உங்களுக்காக மலர் மாலையும்
ஆமா ஆமா
எப்படி இருந்தாலும் கோமாளி என்னைக்காவது ஒரு நாள் சாவாரு இல்லையா?
ஆமா. செத்த முன்னாடி மாலை போட முடியலனாலும்
போடுறது யாரு போறாங்கன்னு எப்படி உனக்கு தெரியும்?
தெரியாது.
அதனால நீ செத்த பின்னாடி அன்னைக்கு போடுற மாலைய நீ உயிரோடு இருக்கும்போது நான் இன்னைக்கு உனக்கு போட்டுறேன் அப்படின்னு சொல்லி.
அது நியாயம்தான். ஆ ஆ ஆமா. உங்களுக்கெல்லாம் செத்த பின்னாடி போடுவாங்க.
ஆமாடா, எனக்கெல்லாம் செத்த பின்னாடி தான் போடுவாங்க.
சத்தியமா சொல்றேன், நீ உனக்கெல்லாம் செத்து போயிட்டீனா
நானும் ஒரு மாலை போட்டுறேன்.
ஏத்து அந்த அக்கா ஒரு மாலை போடுதான்.
உனக்கு தான் போடுறேன்னு தெரியும்.
சரி அது இருக்கட்டும், எங்க ஆத்தோரங்கான்னு போயிடாத, உனக்கு தண்ணியில கெண்டம்.
ஏன் என்னாச்சு? தண்ணியில கண்டமா?
ஆமா, ஆத்துல போனீங்கன்னா ஆத்தோட அடிச்சு போனீங்கன்னா பணம் தொலைவுறதுக்கு மீன் தின்னு போடும், சல்லடியா தான் கிடைக்கும். தூக்கி மாலையை மயிரும் போட மாட்டாங்க, அப்படியே மணல்ல போய்க்கிட்டு வந்துடுவாங்க.
எப்படியோ நடந்தா சரி.
ஆமா
அப்படி இருந்தாலுமே எனக்காக இல்லைன்னு சொல்லாமல் படிக்கு ரூபாய் 20 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா.
அனைவர்களுக்கு நமது கலைகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் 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 வணக்கம்.
அதெல்லாம் இருந்தாலும் அப்படி நாடகத்தை வைத்தார்கள் அல்லவா?
ம் ம் ஆமா.
நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய நமதருமை ரசிக பொதுமக்களும்
ம் அது மட்டும் இல்ல, நமது பொள்ளாச்சிப்பட்டியிலிருந்து நமது அருமை நண்பர்களை எங்க போனாலும் வந்துடுறாங்க நாடகத்தை பார்ப்பதற்காக.
ஆமா
நமது நண்பர்கள் அனைவரும் இங்க நாடகத்தை நம்மளை தேடி வந்து பார்த்திருக்கிறாங்க.
ஆமா
அவரது குடும்பமாகப்பட்டது எல்லாம் அல்ல இந்த புவனேஸ்வரி அம்மானுடைய அருள் பெற்று சுகத்தோடு வாழ்ந்திருக்க நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
அருள் பெற்று மாதவா, இருந்தாலும் இப்படிப்பட்ட பெருத்த ராஜ்யசபையில் இன்று நாம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகம் என்ன?
இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
எப்பேற்பட்ட நாடகம்?
நாடகம் என்ன?
காளி நாடகம் அப்படின்னா ஒரே ஒரு காளியை வருது பார்த்திருப்பீங்க.
ம் ஆமா ஆமா.
காளி மாதிரி சண்டை அப்படின்னா மாரிக்கும் காளியாக்கும் சண்டை வருது பார்த்திருப்பீங்க.
ஐயோ,
இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகம் எப்பேற்பட்ட நாடகம்?
எப்பேற்பட்ட நாடுங்க?
திசைகளோ 4 திசைகள். உண்மைதான்.
ஐயோ,
திசைக்கு ஒரு காளியாக 4 காளிகள் பிறக்கக்கூடிய அம்மன் திசைக்காளியம்மன் பிறப்பு.
ஐயோ, சத்தியமா சொல்றேன்டாவா, 4 காலியா நாடகத்தை ஆடுறவங்க நீங்க உங்களை தவிர இன்னொரு ஆள் தவிர அவனால முடியாதுடாப்பா, ஆள் கிடையாதுடா.
ஜில்லாவிலே ஆளு கிடையாது.
சரி விட்டு. சரி, ஆனா இந்த 4 காலியாயும் வைப்பலையிலேருந்து ஒரு காலியாயும், நம்ம இப்போ வேலைகாட்டுப்பட்டியிலேருந்து ஒரு காலியாயும், இந்த பக்கம்
சரி, எலச்சிபாளையம் இந்த பக்கம் பூச்சத்திரம்.
எலச்சிபாளையத்துலேருந்து ஒரு காளியாய் கூட்டிட்டு வாங்களே. ஆமாம், ஆனால் இப்பயே காலியாக அங்கேருந்து தப்பட்டி அடிச்சிட்டு வாங்க, நாங்கள் அதுக்குள்ளே கூத்து ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
எங்க கூத்தாரு காயை எங்கடா அழைச்சிட்டு வர சொல்றேன்.
காலையாக இப்போ அங்கேருந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அவர் இன்னைக்கு வரலப்பா, வரல.
வரலையா? சரி விடு.
இருந்தாலும் இப்படிப்பட்ட பெருத்த ராஜசபையில் இந்த திசைக்காளியம்மன் பெருப்பெண்ண சொல்லக்கூடிய நாடகத்திலே சபை நாடி நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பேர் என்ன, நான் எப்பேற்பட்டவன், நான் எங்கிருந்து வருகிறேன்?
ம், என்ன எப்பேற்பட்டவன் நீ? வைப்பமலையிலிருந்து வர்ற.
ஏய் துஷ்டமுண்டோ,
வைப்பமலையில நீ சொந்த வீடு வித்துவிட்டு வாடகை வீட்டுல இருக்கிற.
ஏய் ஏண்டா அதையெல்லாம் கூட சொல்ல சொன்னாங்க.
இந்த மாதம் வாடகை காசு இல்லாத என்ன கேட்டுட்டு இருக்கிற?
நான் யார் என்பது புரியலை.
எருக்கலங்காட்டு புதூர் வீடு வித்துவிட்டாயா?
அந்த தெய்வலோகம் ஆளும் மன்னன் அந்த தெய்வலோகம் ஆளும் மன்னன்
தாங்க தாங்க தாங்க. ஏ கண்ணா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏய், உன்னதானே கேட்டேன், கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சா?
நானோ மண்ணு வரும் மன்னன் நானே செந்தான் கவலரே. நான் இருவரும் நான் என்ன பெரி கவலா கவலா. நான் தேவாதி தேவர்களுக்கு தலைவனா.
அப்படியே பல்லு சில்லற கொண்டு போயிருந்தாங்களே. பாவட்ட அப்படியே நண்டோட எடுத்து கண்டார ஓத்தவன்.
ஏப்பா அண்ணாமலைப்பா
ஆறா ஆறா
சரிண்ணா சரிண்ணா, எதுவும் பேசலண்ணா.
கம்முன்னு இருப்பா.
ஆறா ஓயாலோக
இல்லை இல்லை, ஒன்றும் பேசல. போறண்ணா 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 போறண்ணா. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்
ஏப்பா அவர்கிட்ட போய் சண்டைக்கு போறீங்க?
ஆறா என்னடா ஏய் அந்த
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம். பொறுமை.
ஏன் பாப்பா சண்டையெல்லாம் காலையில பேசுவாங்கப்பா.
என்னடா ஒரு அநியாயம் ஆயிராகுது.
முடிஞ்சா கை வைக்க சப்போர்ட், கோமாளி சப்போர்ட் இருக்கு பாருங்க.
ஏய் ஏய் நீ ஆம்பளையா இருந்தா, ஏய் நீ ஆம்பளையா இருந்தா, ஏய்
இருந்தா சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ஏய் யாரா கேக்குற?
சரி போடுண்ணா போடுண்ணா.
உன் அதுல அது பொழைச்சிருந்தா, டேய்
ஏய் யாரா கேக்குற?
பண்ணிக்கலாம்
நீ மூடிடுற கால போட்டா.
ஆ
ஏய்
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். சரி பண்ணிக்கலாம் விடு.
நீ ஆம்பளையா இருந்தா உன் அதுல அது முளைச்சிருந்தா, ஏய் முடிஞ்சா கை வைடா,
சரி பண்ணிக்கலாம் விடு.
யாரா?
பண்ணிக்கலாம் விடுண்ணா.
முடிஞ்சா கை வைங்கடா பார்க்கலாம்.
பேசிடலாம் பேசிடலாம் விடு.
ஏய் ஒண்ணு கை வைங்க, ஒண்ணு கை வைங்க,
ஏய் உங்க அண்ணன் மேல வைக்க சொல்லு.
சரி.
இல்லைன்னா இந்த பையன் குஞ்சில் வைடும்.
ஏய் பயந்துக்கிறான்ப்பா. ஏய்
என்ன பேரு? யுவராஜ் சஞ்சய் அவர்கள் என்னை பயந்த காரணத்தில் அடுத்த வருஷம் திருமணம் செய்து விடுங்கள்.
ஏய் ஏடா அடுத்த வருஷம் மணிக்கு எப்படா திருமணம் செய்வாங்க?
அடுத்த வருஷம் யுவராஜ் அவனுக்கு கல்யாணம் பண்ணா அவங்க அப்பா இருக்கிற
ஏண்டா டேய்,
தூங்கிட்டு இருக்கிற பையனை எழுப்பி விட்டு
தூங்கிட்டு இருக்கிற பையனை பத்தி விளம்பரம் பண்ணானா அடுத்த வருஷம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாமா?
ஏண்டா இவ்வளவு நேரம் கேட்ட கேள்வி?
அவர்கள் குடும்பமாகப்பட்டது எல்லாம் இறைவனுடைய பெற்று சுகத்தோடு வாழ்ந்திருக்க நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
ஆ ஆ ஏண்டா கூத்தாடுறதுக்கு நீ மட்டும் வாடானா? கூத்தார ஊர்ல உனக்கு என்னடா, அதாவது கூத்தாடிக்கு ஆள் சேர்த்திட்டு இருக்கிற?
செட்டு செட்டு ஆள் சேர்த்துக்கிட்டு அடிக்கிறதுக்கு
நான் கூத்தாளுங்க ஆள் சேர்த்துவேன், என்ன வேணாலும் சேர்த்துவேன்.
என்ன அவர் என்னமோ முடிஞ்சா கை வச்சு பாரு அப்படிங்கிறாரு.
என்ன நினைச்சுக்கிட்டேன், என்ன கை வச்சு பாரு, ஆமர கத்தி தீட்டி வச்சுக்கிறாங்க.
யா எதுக்குடா?
ஊட்டி அப்படியே பருக்குன்னு எடுத்து போடுவாங்க நேரம் ஓத்தவுல.
என்னடா பண்ற?
ஆமா ஓலை வெட்டுற கத்தி.
எங்கடா சப்போர்ட் ஆளு கூட்டி?
ஏய் என்னடா?
எது பேசினாலும் ஒண்ணு நம்ம கிட்ட சண்டைக்கு வரான், அடிக்க போனா அங்க சண்டைக்கு போறான்.
என்னடா ஏய் எம்மழகே,
ஏய் யாரா கேக்குற? ஏய் யாரா கேக்குற?
ஏய் ஏண்டா மக்களை வளைகிறா?
ஏய் யாரா?
சித்தார்த்து அகல்யா, சித்தார்த்த அகல்யா அவர்கள் அவங்க சொத்திலிருந்து கோமாளி வேடத்திற்காக அன்பளிப்பு 20 அன்பளிப்பு கொடுத்துக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ
அவரது குடும்பமாகப்பட்ட இந்த புவனேஸ்வரமனுடைய அருள் பெற்று நல்லபடியாக படிப்பு நன்றாக வர வேண்டும் என்பதற்காக அந்த ஆண்டவன் அருள் பெற வேண்டும் என்பது நமது கலைக்குழுவின் சார்பாகவும் எனதுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
அது மட்டுமல்ல,
அது மட்டும் இல்ல, மாதேஸ்வர மலையைச் சேர்ந்த நமது என்னென்ன பேரு
ஆ மாதேஸ்வரம் மலையா?
விஸ்வநாத் மீனாட்சி அவர்கள் சொத்திலிருந்து மாதேஸ்வர மலையைச் சேர்ந்த அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துக்கிறாங்க.
ஆ அது மட்டுமல்ல,
அவரது குடும்பமாகிறது அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அகிலமெல்லாம் அருள் வாழிக்கக்கூடிய இந்த புவனேஸ்வருடைய அருள் பெற்று அவர் குடும்பத்திலே நோயற்ற வாழ்வோம், குறைவில்லாமல் செல்வத்தை கொடுக்குமாறு நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தருவார்கள்.
ஆ ஆ ஆ நோயற்ற வாழ்வு ஆ ஆமா. ஆ கவலா, இன்னும் அது மட்டுமல்ல, எனக்காக இல்லை என்று சொல்லாமல் படிக்கு இன்னும் அருமை ஐயாவாக விளங்கக்கூடிய கணேசப்பா அவர்கள் 60 சத்திலிருந்து 20 ரூபாயோ, இன்னும் அருமை அண்ணாராக விளங்கி வரக்கூடிய அவர் தான் நம்ம கையில வத்தல் பாக்கு கொடுத்தாரு.
ம் ம் ஆ ம் ம் ஆமா.
உண்மைதான்.
ஆ ஆறு நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். பேசுறேன் பேசுறேன் நேரம் ஆகுது.
இன்னும் ஐயாயிரம் 60 சத்திலிருந்து 20 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ம் ஆமா.
அன்னவர்களுக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கிடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
மாதவா, இருந்தாலும் சபை நாடி நான் வந்தபடியால் நான் எப்பேற்பட்டவன், என்னுடைய பெயர் என்ன கூறினேனே, புரிந்ததா என்ன?
ம் ம் ஆ எப்பேர் பட்டுங்க என்ன போட்டு சொல்லிட்டியா? சரி சொல்லிட்டேனம்மா.
மூன்று லோகத்திற்கு அதிபதி நான்.
நீ எத்தனை லோகத்துக்கு அதிபதி இருந்துட்டு எனக்கு தேவையில்லை.
சரி,
உன் பேர் என்ன?
அப்படியா?
ம் படுக்கணும். ஆ தேவேந்திர மன்னனாக்கு மன்னனுக்கு.
என் பெயர் தேவேந்திர மன்னன்.
ஏங்க மகாராஜா, ஏங்க உங்க பேர் சொன்ன பிறகு மயிர் மருந்து அடியில இருந்து புடிங்கி புடிங்கி விடுறாங்க.
ஏப்பா? எங்கடா மயிர் மாதிரி அடி.
உங்களுக்கும் தெரியல, அவனுக்கு ஒன்றும் தெரியல.
எப்படி?
சாமி கீழே என்ன?
கீழே பூமி, ஆகாயம், பூமி, ஆகாயம்.
மேல கீழே மேல என்ன கண்ணத்தின கூதி மேல படதாவில்ல. மண்ணுக்கும் பர்தாவுக்கும் மேல இருக்கக்கூடிய விண்ணுக்கும் உங்க பேரும் புகழும் நம்ம கொள்ளக்காரர் கொடி கட்டி பிறக்குதுங்க.
மண்ணுக்கும் விண்ணுக்கும் ஆஹா கொடிக்கட்டு பறக்குதா?
கொள்ளதான் இருக்கும். ஏண்டா கொள்ளதான்
ஏப்பா கொள்ளக்கார ஏப்பா கொடிக்கிட்டு பறக்குறாங்க?
புகழிசை தாள மேளங்கள் நாலாள் மேல போறீங்க.
நாலாவது மாதிரியா? எப்படி?
தண்டாங்கு தூக்கு தூக்கு தண்டாங்கு. அங்க செத்தாலும் 4 பேர் வேணும், பொழைச்சாலும் 4 பேர். ஊருக்குள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, ஊருக்குள்ள வம்புக்கு போகாதடா, செத்தாலும் 4 பேர் வேணும், பொழைச்சாலும் 4 பேர் வேணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா. ஆ ஆமா. 4 பேர் வேணும் ஆமா.
அந்த 4 பேர் யாரு?
அந்த 4 பேர் யாரு?
நான் 1, கொள்ளக்கார் 2, பெட்டியார் 3, மத்தாளக்காரர் 4.
நீ 1, 2, 3, மத்தாளக்கார 4.
நாங்க 4 பேர் இல்லைன்னா நீங்க 17 பேர் சொல்லி இப்படி தான் போகணும்.
இல்லைன்னா எதுக்குடா நான்
ஏய் சுதாகரன்,
நான் வரலையா?
ஏய் வாடா.
கராத்தா பண்ணி வச்சிருக்கிறார். என்ன கராத்தா?
என்ன கராத்தா?
என்ன கராத்தா?
என்ன கராத்தா?
என்னடா கராத்தா?
ஊம் கராத்தா.
போன கராத்தா
வேணாம் வேணாம், போன கராத்தா வேணாம் நமக்கு.
ஏ பூத கராத்தாவா? அது வேணாப்பா. கோடி தேவாதி தேவர்களும் இந்த தேவர் சபைக்கு வருகை தருவார்கள். அப்படி வரக்கூடியவர்களை வருக வருக என வரவேற்க வேண்டும்.
வருவாங்க.
அதனாலே என்னுடைய மனைவி இங்கே பார்க்க சொல்லிவிட்டு நான் அரண்மனை வாசல்படியில் என்று வரக்கூடிய தேவர்கள் எல்லாம் வரவழைக்க வேண்டும் அல்லவா?
ம் ம் ஆமாங்க. நீங்க என்னைக்கும் வந்து உங்க வீட்டுக்காரே உள்ள விட்டுருக்கான், நீங்க என்னைக்கும் வாசல்லையே நில்லுங்க சாமி, அதுதான் தொழில்.
எதுக்கு? இல்ல, என் பொண்டாட்டி உள்ள விட்டுட்டு நான் எதுக்குடா வாசப்படியில் நிக்கணும்?
நீ உன் பொண்டாட்டி உள்ள என்னையும் உன் பொண்டாட்டி விட்டுட்டு நீ வாசல்.
ஏன்டா எந்திரிக்காத நாய்க்கு ஏன்டா ஏன்டா இப்படி அடி வாங்கி சாவற?
நீ நல்ல டாக்டரா போய் பாரு.
ஏன் என்னாச்சு?
நீ அடிச்ச அடி ஒண்ணு கூட வலிக்கல.
மாதவா, அதனாலே என்னுடைய மனைவி ஆளை இந்த தேவேந்திர மன்னன் அழைத்ததாக அது சீக்கிரமா அழைத்துக் கொண்டு வா. சென்று வா சீக்கிரமாக.
அருவாமனையில் பொச்ச வைக்க வந்தோம்.
போனாலும் போக மாட்டேங்கிறாள்.
பாவிகளா. ஆனால் கேளுங்கள் அவர்களே, தேவேந்திர மன்னனாகப்பட்ட தன் மனைவியாகப்பட்ட தேவேந்திராணி அழைக்க தேவேந்திராணி வருமுதம் காண்க.